எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் டைட்டில் வின்னர் அடுத்த வாரம் யார் வருவா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சின்ன டிஸ்கஷன் தான். ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் இப்போ நோட் பண்ணுறேன். ஸோ நடக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒருத்தவங்களை ரூட் பண்ணி எல்லாரும் காய் நகர்த்துறாங்க. இதில் டைட்டில் வின்னராக இருக்கக்கூடிய, அதாவது ஓட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய அர்ச்சனா எப்படி சர்வை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை வந்து புதுசாக இருந்தவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயா ஒரு அரண் அமைத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேரை வந்து வச்சு ஆடிய கேம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவங்க எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. அடுத்த வாரம் புள்ளிக்காங்க எல்லாருமே உள்ளே வராங்க அப்படிங்கிற நியூஸ் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. எல்லாரும் உள்ளே வராங்க. ஜோவிகா, சரவணா விக்ரம், அக்ஷயா, அப்புறம் வந்து நிக்சன், அப்புறம் ஐஷு, இந்த மாதிரி அவங்களுடைய கேங்கில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வராங்க. ஸோ மாயாவை ரூட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது ஈஸியாக தெரியுது. ஏன்னா விஜய் டிவியும் பிளானிங் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவை கண்டிப்பாக வந்து டாப்பில் எடுத்துகிட்டு வரணும், அட்லீஸ்ட் ரன்னராச்சும் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது. மோஸ்ட் ப்ராப்ளி நம்ம நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வின்னராக கூட ஆக்கிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சீப்பான ஒரு பிளானை வந்து போட்டுட்டு இருக்கானுங்க. ஓகேங்களா? மாயா ஆடின கேமுக்கெலாம் வந்து டைட்டில் வின்னருக்குலாம் வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. பட் இவங்க புஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. ஸோ இவங்களுடைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான். ஸோ அர்ச்சனாவுக்கு மேக்ஸிமம் பிஆர் இருந்தாலும் மக்களுடைய ஓட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உள்ளே பம்ப் ஆகும். இன்ஃப்ளூயன்சிங் is wrong, அது ஒரு ஓகே தான், நான் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் மாயா கம்பேர் பண்ணும் பொழுது இது வந்து ரொம்ப ரொம்ப பெட்டர் தான் அர்ச்சனா ஜெயிக்கிறது. ஸோ இப்போ அவங்களுக்கு என்ன ஒரு சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிக்சன் வேற அவனுடைய போஸ்ட்டில் ஒரு சுருகிருவேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரைஸ் பண்ணி பேசினான் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஷேர் பண்ணி வச்சுருக்கான். இன்னும் வந்து அவன் திருந்தலை. அது மட்டும் இல்லாமல் ஐஷு வந்து எப்பயுமே எந்த ஒரு கண்டென்ட்டும் வந்து போட மாட்டாங்க. இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் நிறையா போட ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ பூர்ணிமா வேறு இப்போ பிஆருக்கு செட் பண்ணி நான் வந்து ரெடி பண்ணுறேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் வெளியே போய் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன் ஓட்ஸ்லாம் வந்து போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ உள்ளே போய் எல்லாத்தையும் செட் பண்ணி இந்த ஒரு வாரத்தில் டிராஸ்டிக்காக மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும். காசு இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக செட் பண்ணிவிட்டு இவனுங்களும் உள்ளே போய் அர்ச்சனாவை புள்ளி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அர்ச்சனா டைட்டில் வின்னர் கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து இன்னும் சூடாயிருவாங்க, என்ன வந்து ஓவராக திருப்பி இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இல்லை வந்து மாயாவுக்கு எதிராக ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஒரு பிளாட் வச்சு மாயாவுக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அர்ச்சனாவுக்கு அது நெகட்டிவாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு வாரம் ரொம்ப ரொம்ப குரூஷியலான வாரம். புள்ளி கேங்குடைய திட்டம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் யாரும் இன்டர்வியூ கொடுக்கல பாருங்க புள்ளி கேங்லேருந்து. கடைசியாக கொடுத்தது கூல் சுரேஷ் தான். சரவணன் விக்ரம் கூட சரியாக பண்ணல. அதுக்கடுத்து நிறைய பேர் எப்படி ஆகிட்டு போயிட்டாங்க. ஸோ யாரும் கொடுக்கல. ஜோவிக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை, ஐஷு கொடுக்கல, நிக்சன் கொடுக்கல. ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணுங்க மக்களே. உள்ளே போயிட்டு என்ன பிளானில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரில. அந்த ஒரு வாரம் கடந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெட் கார்டு தூக்காத ஒருவர் டைட்டில் ஜெயிக்க வேண்டும்.
அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. அது கண்டிப்பாக நடக்கும். மக்களுடைய ஆசையும் அதுதான் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இப்போ விசித்ராவும் வெளியே போகிறதுனால ரெண்டு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான், அர்ச்சனா இல்லை தினேஷ். ஸோ ரெண்டு பேரில் யார் ஜெயித்தாலும் எனக்கு வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது க்ரியேட் ஆகும். பட் அவங்க ரெண்டு பேரை தவிர இவங்க நினைக்கிற மாதிரி மாயா எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா, ஏன்னா சவால்லாம் விட்டுருக்கான், இந்த சொருகிருவேன் அப்படின்னு சொல்லி பேசின வீடியோலாம் வந்து ஷேர் பண்ணி வச்சுருக்கான் நம்ம நிக்சன். சரியா? உள்ளே வந்து என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது தெரில. அர்ச்சனா என்ன இருந்தால் அர்ச்சனா செஞ்சிருவான்னு வைங்க, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் இவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. அந்த பிளானில் இவங்க சிக்குவாங்களா சிக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Goodbye.